தஞ்சாவூரில் பார்வை குறைபாடுள்ள மாணவர்களுக்கான அரசு மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இங்குள்ள மாணவ மாணவிகள் கடலில் கால் நனைக்கும் அனுபவத்தை பெற ஆசைப்பட்டனர். இதனை தஞ்சை தனியார் அறக்கட்டளை நிறைவேற்றியது. இதற்காக இரண்டு பஸ்களில் மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் என நூற்றி இருபது பேர் வேளாங்கண்ணிக்கு அழைத்து செல்லப்பட்டனர். வேளாங்கண்ணி மாதா தேவாலயத்தில் நடைபெற்ற பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் மாணவர்கள் உற்சாகமாக கடற்கரைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். முதன் முதலாக மாணவர்கள் தங்கள் கால்களில் கடல் அலைகள் உரசிச் சென்றதை உணர்ந்ததும் ஆனந்தத்தில் துள்ளி குதித்து கடல் அலைகளை தொட்டு பார்த்து மகிழ்ந்து கடலில் இறங்கி விளையாடினர்.
அண்ணா சுந்தர்ண்ணா, இன்னொரு செல்லு என்னோடது எங்க இருக்கு? என் செல்லு இன்னொன்னு. ஆ பா, செமையா பண்றாங்க.
என்ன சொல்றது? பிள்ளைங்க நிக்குது, இவங்க போட்டோ எடுக்கும்போது நான் கவனிச்சுக்கிட்டு நிக்கிறேன். அவரு கவரு கவரு அவரை நீ எட்டி வாயான்னு சொல்லி எடுக்க வேண்டியதுதானே. பெரிய பாலு மகேந்திரா புருஷன்.